ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, இந்த பழனி முருகனை நம்பினால் ஒரு 2 நிமிடம் நான் சொல்வதை கேள் என் செல்லமே. உன் பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். உனக்காக எழுதப்பட்டதை திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டுதான் இருக்கிறேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடிகளை திருத்தி எழுதுவேன். அப்படி உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்படும், அது நிறைவேற்றவும் படும். அதுவரை சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உன்னிடம் சில விஷயங்களை கூறத்தான் வந்திருக்கிறேன். உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டுமே சிந்து, அது தவறில்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக ஏன் உன் கண்ணீரை வீணடிக்கிறாய்? நீ படும் துன்பங்களை நான் அறியாமல் இல்லை. உன் துன்பங்கள் எல்லாம் இனி எல்லாம் ஒரு முடிவுக்கு வரத்தான் போகிறது. அதற்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன். இனி நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. நான் சொல்கின்ற விஷயங்களை அதை நிறைவேற்றாமல் நான் எப்படி போவேன்? ஆனால் நீயோ நான் சொல்கின்ற விஷயங்களை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சலிப்புடன் நீ ஒத்தி போடும் செயல்கள் உன் கண் முன்னே வேறொருவர் செய்து உன்னை முந்திச் செல்கிறார்கள். இனிமேலும் சோம்பல் கொள்ளாது நீ செய்ய நினைக்கும் செயல்களை செய்யன் செல்லமே. நீ சில இடங்களில் பயந்துதான் இருக்கின்றாய். நீ நினைத்ததை விட நிச்சயமாக அதிக மதிப்பெண்களை பெறப்போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமானே பொறுப்பு. மதிப்பெண் என்று சொல்வது உன் வாழ்க்கையில் நல்லதொரு மதிப்பெண்கள் என்றால் நீ முன்னேற்றம் அடைய பல நல்லதொரு நிகழ்வுகளை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அதில் நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. இன்று கையில் பணம் இல்லை என்று வருந்தாதே. இன்று கையில் பணமே இல்லை என்று வருத்தப்படாதே. கவலை வேண்டாம். உனக்கு தேவையான பணம் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. உனக்கு இந்த பழனி முருகன் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. நீ என்னிடத்தில் தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் என்றுமே வீண் போகாது என் செல்லமே.
இதோ உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் கவனித்து விட்டேன். அதை நான் களைந்தும் விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய், முருகா முருகா என்று என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய். எல்லாம் இந்த பழனி முருகன் நன்கு அறிவேன் என் செல்லமே. உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மையே நடக்கும். நிச்சயமாக உன் நம்பிக்கை ஜெயிக்கும். நிச்சயமாக அந்த நாளை நீ காணப்போகிறாய் என் செல்லமே. நான் எப்பொழுதும் உனக்கு சொல்வது என்ன தெரியுமா? யாரையுமே சார்ந்திருக்காதே. உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் இந்த பழனி முருகன் நான் இருக்கும்போது என் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீயே செய்ய முடிவெடு. அதை நான் உன் முன் சென்று நடத்தி காட்டிக்கொண்டுதானே இருப்பேன். ஏன் தெரியுமா? என் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை அல்லவா நீ. நொடிக்கொரு முறை நீ என்னை நினைக்கிறாய், முருகா முருகா என்று அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்வை நான் மாற்றப் போகிறேன். உன் விரதமும் தவமும் தானமும் உனக்கு துணையாக நிற்கும். அதெல்லாம் என் மனதை மிகவும் குளிர்வித்து விட்டது. மீண்டும் சொல்கிறேன், உன் விரதம் என்பது நீ உன்னை பட்டினி போட்டு விரதம் இருப்பதல்ல. நீ ஒருவேளை விரதம் இருந்தால் அந்த நேரத்தில் நீ உணவுக்காக எவ்வளவு செலவிடுகிறாயோ அதையே அல்லது அந்த உணவையோ பசியால் வாடும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவிடு. அதேபோல் நீ தவம் இருந்தாலும் அதைவிட நீ தானம் செய்யும் போது என் மனம் மிகவும் குளிர்ந்துவிடும். இதையெல்லாம் நீ செய்து என்னை ஆத்மார்த்தமாக சரணடைந்து உனக்கு வேண்டுவதை என்னிடம் கேட்டுவிடு. இந்த பழனி முருகப்பெருமான் என்னிடம் நீ கேட்காமல் வேறு யாரிடம் போய் கேட்க முடியும்? நானும் உனக்கான அற்புதங்களை விரைவில் நிகழ்த்தி காட்ட தயாராக இருக்கிறேன். நீ கேட்டதில் உனக்கு மிகவும் அவசியமானதை நீ தேடும் முன் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உன் வேதனைகளை பார்த்து பலர் சிரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நான் அவர்களுக்கு செய்யப்போவதை பார்த்து அவர்கள் வருந்துவார்கள். உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நான் அவர்களை உன்னை விட கீழே தாழ்த்தி விட்டு விடுவேன் என்று நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணரத்தான் போகிறாய். கவலைப்படாதே. பல நேரங்களில் நம்முடைய செயல்பாடுகள் நம் அருகில் இருப்பவரை பொறுத்துத்தான் இருக்கிறது. சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருக்கின்றார்கள் என்றால் மெல்ல அந்த சுறுசுறுப்பு நம்மையும் தொற்றுக்கொள்கிறது. அதே நேரத்தில் சோம்பேறிகள் பக்கத்தில் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நமக்கும் ஒட்டிக்கொள்கிறது. எனவே வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் நாம் ஆலோசிக்க வேண்டும். நமது அருகில் இருப்பது யார்? உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி எண்ணம் உள்ளவரா என்று.
இடித்துரைக்க எடுத்துச் சொல்ல நல்ல மனிதர்களை உன் அருகில் வைத்து கொள்ளாதால்தான் வீழ்ந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய வணிக நிறுவனத்தை துவக்கி கொடிகட்டி பறந்தவர்கள் தங்கள் பக்கத்தில் இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். எனவே நமக்கும் நம் வெற்றிக்கும் தொடர்பை போலவே உன் அருகில் இருப்பவரும் கூட தொடர்பு இருக்கிறது. இலக்கு, குறிக்கோள் இல்லாதவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நாம் கொண்ட குறிக்கோளை அடைய வேண்டும் என்று எப்போதும் துடிப்பவர்களாக உள்ளவர்களை தேடி பிடித்து நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே. ஆகவே மற்றவர்கள் செய்யும் விமர்சனங்களை பற்றி அதிகமாக சிந்திக்கவே வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் வெவ்வேறு சிந்தனைகளையும் அவருக்குண்டான பாணிகளையும் கொண்டிருப்பார்கள். விமர்சனங்கள் உண்மையாக இருந்தால் உனது அணுகுமுறையை மாற்றிக்கொள். இல்லை என்றால் உனது வாழ்க்கை லட்சியத்தில் மட்டும் கவனம் செலுத்தி முன்னேற கற்றுக்கொள். நிலையான மனதை பெற ஒவ்வொரு அதிகாலையிலும் உன் மனதை சர்வசக்தி வாய்ந்த இந்த பழனி முருகனுடன் ஒன்றிணைந்து என்னை மனமாற வேண்டிக்கொள் என் செல்லமே. முருகா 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 என்று தியானித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நாள் இனிய நாளாகத்தான் அமையும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். இந்த பழனி முருகனை நம்பினால் ஒரு 2 நிமிடம் கேள் என்று சொன்னேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்ட என் செல்லப்பிள்ளைக்கான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைப்பதற்காகத்தான் இந்த பழனி முருகன் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு அருள்பாலிக்கின்றேன். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. ஆம் செல்லமே. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.